இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்லாம் தினமும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு இட்லி, ஆவியில் வெந்த உணவுகள், இடியாப்பம், நார்மலாக சாப்பிட்ற சாம்பார்லேயே காரம் குறைவாக வெள்ளை பூசணிக்காய், முள்ளங்கி, இது மாதிரி நீர்த்துவமான காய்கறிகள் நிறையா சேர்த்து சாப்பிட்லாம். சுரக்காய் இது மாதிரி எல்லாமே. அப்புறமா சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுல இந்த சுண்டல் வகைகளை நம்மளோட க்ரியேட்டிவிட்டியில் நம்ம எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அதில் எளிமையாக வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியது இந்த பச்சை பயிறு. பச்சை பயிரை ஊற வச்சு முளை கட்டி அதை வந்துட்டு தேங்காய் பூ நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தீங்கனாலும் நல்ல அருமையாக இருக்கும். அதே வந்துட்டு தாளிதம் பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். இது மாதிரி வகை வகையாக நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதே மாதிரி மற்ற சுண்டல், காராமணி இது மாதிரி இருக்கிறதையும் ஒரு உணவாக அதை மட்டும் எடுத்துக்கணும். நிறையா வாரத்துக்கு ஒரு நாள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இன்னொரு நாள் சாதம், ஒரு நாள் வந்து காலையில் வந்துட்டு நீராகார உணவுகள் பழைய சாதம் மட்டும் சாப்பிடுங்க. இன்னொரு நாள் வந்துட்டு ராகியும் தினை மாவும் போட்டு கூழ் கிண்டி சாப்பிடுங்க. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணுறத வச்சுக்கலாம். ஒரு நாள் இளநீ, இன்னொரு நாள் நொங்கு, இது மாதிரி மாறி மாறி நம்மளோட ரொட்டீனில் நம்மளை எப்படி குளுமையாக வச்சுக்க முடியுமோ அது மாதிரி உணவுகள் சேர்த்துக்கிட்டே வரணும். நீர்த்துவம் நிறைய எடுக்கணும். அப்போ இந்த சப்ஜா விதைகளை நல்லா நீரில் போட்டு குடிக்க குடிக்க டீஹைட்ரேஷனே ஆகாது. ஏன்னா இந்த காலத்துக்கு யூடிஐ, சளி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கேல்ப் ட்ரைனஸ்ஸு, இச்சிங்கு, இது மாதிரிலாம் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி உணவுகள் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போதே மேக்ஸிமம் எந்த தொந்தரவும் வராது. இன்னொன்று இன்டைஜஷன், இது எப்பொழுதுமே எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. ஏன்னா ஒரே மாதிரி உணவுகள் கடையில் வாங்கி நம்ம வந்துட்டு ஸ்பைஸியாக அந்த அஜினமோட்டோ சேர்ந்தது, பிரியாணி அது மாதிரியே நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ இந்த காலத்துக்கு அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு ரொம்ப லகுவான உணவுகளாக சாப்பிடும்போது இன்னும் ஆரோக்கியத்தை தான் கூட்டும். இன்னொன்று நம்மளோடதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பால் கொழுக்கட்டைன்னு ஒன்று இருக்குது, வெந்தய கஞ்சின்னு இருக்குது, வெந்தய களின்னு இருக்குது, உளுந்தங்களின்னு இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக தான் சாப்பிட்ருப்பாங்க. நம்ம தான் இப்போ ரொம்ப ஜங்க்கு சாப்பிட்றோம். ஆக்சுவலாக வீட்டில் பண்ணுறதே இப்போ ஒரு ஜங்க்கு வகையாக தான் நம்ம சாப்பிட்றோம். ஏன்னா வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தியை தவிர வேறு உணவுகள் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் நிறைய சாப்பிடுங்க. வேக வைத்த காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் அதிகமாக ஊட்டத்தை கொடுக்கும். அதுவும் இந்த காலத்தில் வெந்தயக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும். ஈவன் மணத்தக்காளி கீரையுமே ரொம்ப ரொம்ப நல்லது.